ஆதி தமிழன் பெரம்பலூர்.
சரிங்க,
இதுல இருந்து ஒரு கேள்வி. ஆட்சியில் அதிகாரம் என்பது நீண்ட நாட்களாக விடுக்கும் கோரிக்கை. bjp கூட தனிப்பெரும்பான்மை பெற்றாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கிறது என்கிறாரே thirumavalavan.
அதான் முடிஞ்சு போச்சு கதை.
ம் ம்
அவர் வந்து என்னன்னா bjp கூட அதை பல இப்போ bjp மட்டும் இல்லை, உதாரணமாக bjp சொல்லியிருக்காரு.
ம்
bjp கூட பாசிட்டிவாக சொல்கிற அளவுக்கு ஒரு தைரியமாக இருந்தார் நேற்று ராத்திரி வரைக்கும்.
ம்
இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சுன்னு தான் நம்ம பார்த்துட்டோம். அது சொன்னார். இப்போ சந்திரபாபு நாயுடு கூட பார்த்தீங்கன்னா அவர் தனிப்பெரும்பான்மை பெற்றார்.
ம்
ஆனாலும் அந்த பவன் கல்யாணுடைய ஏதோ ஒரு கட்சி, அந்த ஜனசக்தியாக அந்த கட்சிக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுத்தார்.
ஆமாம் ஆமாம். ம்
bjpலேயும் அந்த மாதிரி இப்போ ராம ஒரு சிராக் பாஸ்வானு போன தடவை 2019 வந்து 303 சீட்டு வாங்கின போது மெஜாரிட்டி இருந்தது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் அந்த அத்வாலே அப்புறம் அந்த இவர் அவங்கவுங்க கட்சிக்கெலாம் வந்து இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் அப்னா தால் இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஆட்சியில் ஏதோ ஒரு அடையாளமாக ஒரு பங்கு கொடுத்தாரு. அதை மாதிரின்னு சொல்லி கொடுக்கணும்னு இவர் ஆசைப்பட்டார்.
ம்
அங்கே தான் போய் இப்போது ஒரு படத்தில் வடிவேலு வந்து போகும்போது உள்ளே வந்து ஒரு கொரில்லா ஒன்று இருக்கும், குரங்கு, கொரில்லா குரங்கு.
ம்
நான் இப்படி சொல்கிறதுனால வேறு ஏதாவது நீங்கள் வந்து அதை போட்டு எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் வேற எங்கேயாவது எடுத்துக்கிட்டு போய் என்னை தப்பாக நினச்சிடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, இப்போ சரி சொல்லுங்க.
நான் அந்த படம் ஞாபகம் வந்து சொன்னேன்.
சரி. ம்
அது வந்து யாராலையும் அடக்க முடியாது. நான் உள்ளே போய் இப்போ அது என்ன பண்ண பாருங்க, அது யார் போனாலும் வந்து ஒரு மாதிரியாக வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி உள்ளே போவார்.
ம்
கதவு தாப்பா போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து நடக்க முடியாமல் நடந்து வருவார்.
ம் ம்
உள்ளுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்றது அந்த கொரில்லா வந்து அது என்ன யார் வந்தாலும் அது ஏதோ ஒன்று சீரழிச்சு ஒரு மாதிரி அது பிஹேவ் பண்ணும்.
ம்
அப்போ உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது நடக்க முடியாமல் அப்படியே நொண்டிக்கிட்டு வருவார். அப்படி பின்னால் அப்படியே இப்படி இப்படி ஊனிக்கிட்டே வருவார்.
ம்
ஐயா அம்மா இப்படி கிட்டத்தட்ட அந்த வடிவேலு நிலைமைக்கு போயிட்டார்.
ம்
நம்ம அது வரைக்கும் தான் அந்த எக்ஸாம்பிளை சொல்கிறோம், வேறு மாதிரி ஒன்றும் சொல்லலை.
வேற எதுவும் சொல்லல.
நம்ம வந்து எதுக்காக சொல்கிறோன்னா, இவர் நிலைமை உள்ளே போய் வந்து நான் பெருசாக அடக்கிறேன்ற மாதிரி போயிட்டு சிங்கத்தை அடக்கிறேன் புளியை அடக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது எலி மாதிரி வராரு,
ம்
புலின்னு சொல்லி உள்ளே போயிட்டு எலின்னு வெளியில் வராரு அப்படிங்கிறது தான்.
ம்
இதில் bjpயை வேற வந்து உதாரணம் காட்டினார்.
ம்
அநேகமாக இவருக்கு உள்ளே வந்து உழுந்து சாத்துன்னு சாத்துனதில் ஸோ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் bjpயை வேற பாராட்டினேன் அப்படின்னு சேர்த்து 2 எக்ஸ்ட்ரா விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் வில்லியம் டேவிட் பாளையங்கோட்டை தன் கட்சியான ஜன் சூரஜ் பீகார் மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்தால் 1 மணி நேரத்தில் மது விலக்கை ரத்து செய்வேன் என்கிறாரு பிரசாந்த் கிஷோர்.
ஆமாங்க, அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சார் இப்போ பீகாரில்.
ம் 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 ஜன் சூரஜ், ஜன் சூரஜ்.
அவர் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஜன் சுராஜ்னு நம்ம ஒரு கம்பெனி, அது கட்சி.
ஆமாம் ஆமாம். ம்
அவர் என்ன சொல்றாரு, இந்த இப்போ பீகாரில் தேர்தல் வருது, நிதிஷ்குமார் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கார், அவர் கட்சி இந்த ஜனதாதளம்.
ம் ம்
இப்போ இவர் வந்து எப்படியாவது வந்துடலான்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு. அது அவருக்கு வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஊருக்கெல்லாம் அவர் உபதேசம் பண்ணார் எப்படி ஜெயிக்கணும்னு.
ம் ஊருக்கெல்லாம் குறி சொல்கிற பள்ளி கடைசியா தண்ணியில் வந்து அதே மண்டியை போட்டுருமா.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி இப்போ பீகாரில் வந்து இப்போ வந்து இவர் பவுஷி தெரிஞ்சு போயிடும்.
பீகார்லேயே வருது பள்ளி. ம்
ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாரு, இவர் வந்து எவ்வளோ புத்தாலின்றது அங்கே தெரிஞ்சு போயிடும்.
அதான் சரி.
இவர் என்ன பேசுகிறாருன்னா, ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை வந்து ரத்து பண்ணிடுவாராம்.
ம் ம் ம்
ஏன்னா அவருடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, பீகாரில் வந்து இப்போ வந்து கள்ள சாராயம் அதிகமாகிடுச்சான்.
ம்
மதுவிலக்கு இல்லாதனால, மதுவிலக்கு இருக்கிறதுனால,
ம் ம்
பூரண மதுவிலக்கு, அதனால கள்ள சாராயம் அதிகமாயிடுச்சு, அதனால திறந்து விட்டுருவேன்றார்.
ம் ம் ம்
எதுக்கு? கள்ள சாராயம் நின்று போயிடுமே.
அதுக்காக.
அதாவது அவர் சொல்றது டாஸ்மாக
ம்
பாஸ்மாக் ஆக்கிடுவார். பாஸ்மாக்னா பீகார், தமிழ்நாடுக்கு பதிலாக நீங்கள் பிஏ மாற்றிங்க, பாஸ்மாக்கு போட்டுடுவேன்றார்.
ம் பிஎம் மாற்றி. ம்
எனக்கு என்ன புரியலன்னா, அந்த ஆளை கூப்பிட்டு நம்ம ஆலோசனை கேட்டு இவங்க 380 கோடி 500 கோடின்னு சொல்லி பணம் கொடுத்து வாங்கி அவந்தாளுடைய அறிவு பிரகாரம் இவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா திராவிட ஆட்சியில் இங்கே வந்து திராவிட ஆட்சியில் சேர்ந்து அந்த ஆள் உள்ளதும் போய் பெணாத்த ஆரம்பிச்சான்.
ம் ம் ம்
நாங்கள் வந்தோடனே மதுவிலக்கை 1 மணி நேரத்தில் ரத்து செய்வோம். அட நீ ஆட்சிக்கு வாப்பா நீ முதல்ல தம்பி, அதுக்கப்புறம் நீ ரத்து செய்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணு, அதில் நியாயமா இல்லையான்னு மக்கள் அது ஒத்துக்கு போகிறாங்க, அது பார்ப்போம். என்னன்னா கடைசியில் இங்கே வந்து இவங்களுக்கு இவர் அறிவுபூர்வமான ஆலோசனை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தாலும் அந்த ஆளு பாவம் புத்தி கெட்டு போய் இப்போ உள்ளதும் போய் சேர்மானா சரியில்லை, அவ்வளோதான்.
சரியில்லை, அவ்வளோதான். அடுத்து ஒரு ஜாலியான கேள்விக்கு வரலாம். ராமசாமி நெசப்பாக்கம். திருச்சியில் சூதாடியவர்களை பிடித்த காவல்துறையினர் அவர் கட்டியிருந்த
ரோலக்ஸ்
ரோலக்ஸ் கடிகாரம், பணம் இவற்றையெல்லாம் அட்டையை போட்டிருக்காங்களாங்க.
ஆட்டையை போட்டிருக்காங்க. அதாவது சூதா அங்கங்கே இப்படி உட்காந்துக்கிட்டு காசு வச்சு சூதாடுறாங்களே, அதை போய் பிடிச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பிடிச்சா அவன் பணம் கணம் வச்சுருக்கான். அவன் ரோலக்ஸ் வச்சுன்னா இன்றைக்கி அது ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா அந்த மாதிரிலாம் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு விலை மதிப்பானது.
ம்
அதெல்லாம் அவங்ககிட்டேருந்து பறிமுதல் பண்ணிட்டு இங்கே சலானில் கணக்கு காமிக்கல.
ம் ம்
சலானில் வந்து ஏதோ 3000 ரூபா வச்சுருந்தான்னு ஏதோ கணக்கு காமிச்சாங்க.
ம்
நிறைய பணம் ஏதோ 75,000 ரூபாய் ஒரு அந்த மாதிரி கிட்டத்தட்ட லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வந்து பிடிச்சிருக்காங்க. அதை தவிர இந்த ரோலக்ஸ் வாட்செல்லாம் அவன் கையில் கட்டியிருந்ததெல்லாம் பிடிங்கிட்டாங்க. இதை கணக்கில் வர வைக்கல. அவனை வந்து போய் சொல்லும்போது அவன் வந்து ஐயோ என் ரோலக்ஸ் வாட்ச் கணக்கில் வரலையே வரலையேன்னு அவன் புலம்பிக்கிட்டு அது வெளியே வந்து அப்புறம் விசாரணை வந்து இப்போ வந்து அந்த அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, வழக்கம் போல் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கமாண்டோ ட்ரைனிங்கு அந்த மாதிரி இடத்துக்கு இடமாற்றம் சென்று ஆயுத படைப்பிரிவுக்கு வந்து இடமாற்றம் பண்ணிட்டாங்க.
ம் ஆயுத படைப்பிரிவுக்கும்
அந்த யார் எஸ்ஐஏ கூட இருந்த யாரோ 2 பேர் இவங்கள என்னன்னா மக்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை இருக்குதுன்னு நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப வருஷமாக நம்பிக்கிட்டு இருந்த காலம் போய் காவல்துறை கிட்டேருந்து மக்களை பாதுகாப்பதற்கு தனியாக ஏதாவது ஒரு படை ஒன்று வைக்கணும் போல இருக்கு.
ம் ம் ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் வீட்டில் தவறி குப்பைக்கு போயிட்டு அந்த தங்க நகையை லட்சக்கணக்கானது பத்திரமா எடுத்து இருந்தால் அவங்க பொருளும் திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த
பத்திரமா எடுத்து கொடுக்குறான் அவன். நேர்மை அடித்தட்ட மக்களிடம், ஏழை மக்களிடம் இருக்கிறது.
அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட இல்லை.
ஆனா இவங்க வந்து கவுன்சிலர்னு சொல்லி அவன் BMW காரில் வர்றவனுங்க இவனுங்க வந்து லெவலில் வந்து, ஆனால் ஒன்று இந்த மாதிரி நாதாரித்தனம் பண்ணி தானே வந்து கவுன்சிலர் ஆகட்டும், அது நம்ம காவல்துறை எல்லாரையும் அப்படி சொல்லலை.
ம் ம் அங்கேயும் நேர்மையான அதிகாரம்லாம் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன்.
இதை மாதிரி தவறு நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, நேர்மையான சாதாரண காவலர்கள் கூட இருக்காங்க. நம்ம சொல்றது இந்த கருப்பு ஆடுகள். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த காவல்துறைன்னு பார்க்கும்போது ஒரு காலத்தில் வந்து கருப்பு ஆடுகள்னா அதோ இதோ இதோ அந்த மூலையில் ஒன்று இருக்கு பாரு, இங்கே ஒன்றுன்னு. இப்போ எல்லாம் கணங்கரேல்னு தெரியுது. வெள்ளை ஆடு வேற கலர் ஆடு தான் தேடணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கருப்பு ஆடுகள் அதிகமாயிட்டே வருது காவல்துறையில்.
ம் ம்
இது நிறைய நடக்குது. காவல்துறையிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு தனியாக ஒரு துறை ஒன்று தேவைப்படும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில்.
தேவைப்படும், பார்க்கலாம். அது அது குழந்தை வேலு எண்ணூறு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நடிகர் விஜய் ஓணத்திற்கும் அண்ணாதுரை பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
இல்லைங்க, அதாவது அவர் வந்து முன்னாலேயே வந்து அவர் வரும்போது, அரசியலுக்கு வரும்போது சில விதமான யூகங்கள் வந்தது. இதில் எந்த யூகம் சரின்னு அது தெரியாது, எல்லாமே யூகம் தானே.
ம் ம்
அவர் வந்து பிஜேபியோட
ம்
பி டீம்னு சொன்னாங்க, திமுகவோட பி டீம்னு சொன்னாங்க, இல்லை வந்து புதுசாக வராரு அப்படின்னு சொல்லி, அதாவது விஜயகாந்த் மாதிரி அந்த காலத்தில் வந்த மாதிரி வராருன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து சொல்லலை,
ம்
ஓணத்துக்கு சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ என்ன, அப்படியே இந்த திராவிட மாடலை ஃபாலோ பண்ணுறார். இப்போ நம்ம முதல்வர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு சொன்னாரா? சொல்லலை, சொல்றதில்லை.
ம்
இந்து மத பண்டிகைகளுக்கு சொல்றதில்லை. ஆனால் வந்து ஓணத்துக்கு சொல்கிறாரு.
ஓணம் வந்து பக்கத்து மாநிலமான மலையாளிகளோட நமக்கு நல்ல உறவு இருக்கிறது நியாயம்தான். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ மலையாளிகள் இருக்காங்க, தமிழர்களும் அந்த ஊரில் இருக்காங்க, அது வழக்கமானது.
ம்.
நீங்கள் ஓணத்தில் மலையாளிகளுடைய மனம் குளிர்வதற்காக சொன்னால் இங்கே இருக்கிற இந்துக்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. அப்போ நீங்கள் அப்போது vijay உள்ளே வரும்போதே நான் இந்து விரோதி அப்படின்னு ஒரு அவர் மனசில் அப்படி நினைக்கிறாரா இல்லையா நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் அந்த இந்து விரோதம்ங்கிற லேபிளை அவர் சம்பாதிக்கிறாரு. இதுக்கு ரெண்டு காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஒன்று, இப்போ வந்து இதுக்கு வந்து இதோடைய ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா, இந்துக்கள்லாம் வந்து எப்போ விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலை ஓணத்துக்கு சொல்கிறாரோ, இந்துக்கள்லாம் வந்து இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்கன்னா, vijay வந்து எத்தனையோ ஒரு எம்ஜிஆரை பார்த்துக்கிட்டு ஒரு 24 பேர் வந்து நடிகர்கள் நம்ம ஏற்கனவே பேசணும் வந்துட்டு காணாமல் போன மாதிரி விஜயும் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
இதை தாண்டி இன்னொன்று ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இவர் அப்படியே திராவிட மாடலை நீட் தேர்வை எதிர்க்கிறோம், ஆனால் வந்து அப்படி பேலன்ஸ் பண்ணுறாரு.
ம்.
மாநிலத்தில் வந்து நீட் தேர்வை எதிர்க்கிறோம், மத்திய அரசு கல்லூரிகளில் இருந்துட்டு போட்டோம், இப்படி ஒரு வழவழா குழகுழா இப்படி சொல்லும்போது இந்த நம்ம தமிழ்நாடு உளவுத்துறை தான் நமக்கு அது பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது.
ம்.
அவங்க தான் வந்து திமுக ஓட்டை அவர் பிரிக்க மாட்டார், எதிர்கட்சி ஓட்டை தான் பிரிப்பார்னாங்க.
ம்.
தெளிவாக திமுக ஓட்டை தான் பிரிப்பார் போல தெரியுது vijay.
ம்.
ஏங்க நீட் தேர்வை எதிர்க்கிறேன்றாரு, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டேன்றாரு, ஓணத்துக்கு சொல்றாரு, அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதில் ஒன்றும் தவறில்லை. அறிஞர் அண்ணா ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு திராவிட தலைவர், அவருக்கு வந்து சொல்றதுல தவறில்லை.
ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் சொல்லணும்.
எல்லாருக்கும் சொல்லணும்ல.
அப்போ இவர் செலக்டிவாக சொல்றாரு, கிட்டத்தட்ட அந்த Dmk லைன்லேயே போறாருன்னா Dmkவோட கூட்டணி வைக்கிறதா இருந்தால் அவர் ஏங்க கட்சி ஆரம்பிக்க போறாரு?
ம். ம். ம்.
அப்போ அவருடைய எண்ணம் வந்து திமுகவுடைய வாக்கு வங்கியை உடைக்க வேண்டும், பிளக்க வேண்டும், சேதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் விஜயோட எண்ணம். ஐயா திமுக காரங்களா, உங்க உளவுத்துறையோட எங்களுடைய கணிப்பு கொஞ்சம் பெட்டரா இருக்கா மாதிரி தெரியுது, உஷாரா இருந்துங்க.
உஷாரா இருந்துக்குங்க. சரிங்க. கணேச பாண்டியன், விழுப்புரம். நான் தனித்து நின்றால் என் மனைவி மட்டுமே எனக்கு வாக்களிப்பார். விஜயும் கூட்டணி அமைப்பார். திருமா ஒரு சாதி கட்சியை வைத்துக்கொண்டு மற்றவர்களை சாதி கட்சி என்று இழிவுபடுத்துகிறார் என்று நடிகர் கருணாஸ் வந்து சொல்லியிருக்கிறார் பிரஸ் மீட்ல.
கருணாஸ் இல்லை, அவர் சொன்னதில் முதல்ல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நான் தனியாக வந்து நின்னா என் மனைவி மட்டும்தான் எனக்கு ஓட்டளிப்பாருன்னு சொன்னார்.
பார்த்தேன் அது. ம். ம்.
பட் அந்த விஷயத்தில் நம்ம கருணாஸ்ட்டு கேட்குறோம், எதுக்கும் ஒரு வார்த்தை உங்கள் மனைவி கிட்டையும் கேட்டுருங்க, இந்த காலத்தில் சொல்ல முடியாது.
ம்.
அப்போல்லாம் நம்பி வந்து நம்ம நின்னோம்னா நம்ம வீட்டில் நம்ம சம்சாரம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓட்டு போடுவாங்கன்ற காலெல்லாம் மலையேறி போச்சு.
ம்.
நீங்கள் தைரியமாக சொல்கிறீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் எதுக்கும் ஒரு வார்த்தை அண்ணிக்கிட்ட கேட்டுருங்க, இது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, திருமாவை பார்த்து இதை சொல்கிறாரு, இது ரொம்ப தப்பு.
ம்.
கருணாஸ் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ.
திருமா வந்து ஒரு பேச்சுலர், திருமணம் ஆகாதவர்.
சரி.
அவர் என்ன சொல்றாரு, தனியாக கூட்டணி இல்லாமல் நின்னா எனக்கு வந்து என் பொட்டாட்டி ஓட்டு மட்டும் தான் கிடைக்கும்.
ம்.
யாருக்கு? கருணாசுக்கு.
பேருக்கு சொல்றாரு அதை.
ஒரு சும்மா ஒரு உதாரணம் இல்லைங்க.
அவருக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் இருக்குது ஒரு மக்கள் மத்தியில.
அவர் அந்த முக்குலத்தோர் அதெல்லாம் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அதெல்லாம் இருக்கு. அவர் சொல்றது என்னன்னா, தனியா நின்னா ஆட்சிக்கு வர முடியாது.
ம். அவர் சொல்றாரு.
அதை தான் வந்து அவர் ஒரு அவருடைய பாணியில், அந்த காமெடி பாணியில் சொல்றாரு.
ஆமா ஆமா. ம்
இப்போ அவர் திருமாவை பார்த்து சொல்றாருன்னா, இப்போ அப்படின்னா இவருக்காவது வந்து அவர் நம்பிக்கை இருக்கு, அவர் சம்சாரம் ஓட்டு போடுன்னு. திரும்ப என்ன பண்ணுவார்?
ம் ம்
அவர் திருமணம் ஆகாதவர். அப்போ அந்த சம்சாரம் ஓட்டு கூட வராது உங்களுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகுது. ஒன்று, vijay கட்டாயம் கூட்டணி அமைப்பாருங்கிறது அது வந்து vijay தான் முடிவு பண்ணணும், மற்றவங்களாம் அது பேசி பிரயோஜனம் இல்லை.
ம் ம்.
அந்த வகையில் வேற என்ன சொல்லியிருக்காரு?
அடுத்தது வந்து சாதி கட்சின்னு சொல்றது.
சாதி கட்சி. இப்போ திருமா வந்து எல்லாரையும் சாதி கட்சின்னாரு. பாமக Anbumani கூட சொல்லியிருக்காரு, ஏன்னா எங்களை பார்த்து சாதி கட்சின்னு சொன்னால் நீங்கள் மட்டும் என்னன்னு.
நாங்கள் சாதி கட்சின்னா நீங்கள் யாரு? ம்
கருணாசும் அதே தான் கேட்குறாரு.
ம். இல்லை, எல்லா சாதி கட்சியில் இருக்கிறவனும் சமூகத்தில் இருக்கிறவனும் ஜாதியில் இருக்கணும் எல்லாருமே குடிச்சு தான் சேர்த்துட்டு இருக்கிறான். எல்லாருமே சேர்ந்து தான் குரல் கொடுக்கணும். இவங்க வரக்கூடாது. பொது நோக்கம் எல்லாரும் சேரணும்னா அதுனா சாதி கட்சி மத கட்சி மட்டும் வரக்கூடாதுன்னா நாங்கள் திமுகவுக்காக இந்த வேலையை செய்யணும்னு ஓப்பனாக சொல்லியிருக்கலாமே thirumavalavan அப்படின்னு கேட்குறாரு கருணாஸ்.
சரி, நான் அதான் புரியுது.
ம்
அதுதான் இப்போ வெளுத்து போச்சு சாயம்.
ம்
இப்போ வந்து நான் எல்லாரையும் விட ஒரு ஆதி கேள்வி ஒன்று கேட்குறேன்.
ம்
நீங்கள் இது சாதி கட்சியா அது சாதி கட்சியான்றதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்கல்ல.
ம்
நீதி கட்சி நீதி கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க அந்த காலத்தில்.
ம்
அதுதான் பின்னால் திராவிட இயக்கமாகி அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு, அப்புறம் அதிமுக வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு.
ம்
அந்த நீதி கட்சி என்ன கட்சி? அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரான கட்சி.
ம் ம்.
அதுலேயும் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை முதல்ல MC ராஜா போன்றவர்களை வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து கழட்டி விட்டாங்க.
முதல்ல இல்லை, அது இடையில வந்தாங்க, உள்ள வச்சிருந்தாங்க, அப்புறம் வெளியே வந்துட்டாரு, விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டார் அவர்.
கழட்டி விட்டு அது வெளியில் வந்து அது அது சரியில்லை, அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் சரியில்லை, அவர்கள் நடந்து கொள்வது முறை சரியில்லைன்னு வெளியில் வந்துட்டாங்க.
ம் ம்
ஆக அது என்ன, அப்போ நீதி கட்சியில் ஆரம்பிச்சே இது சாதி கட்சி பிரச்சனை இருக்கு நமக்கு.
ம்
அது ஒரு சாதி கட்சி இல்லையே தவிர ஒரு சாதிக்கு எதிரான கட்சி இல்லை, சில சாதிகளுக்கு எதிரான கட்சி.
ம்
ஒன்று ஒரு உயர் சாதிக்கு எதிரான கட்சி, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான கட்சி, அப்போ இடைநிலைன்னு ஒரு, அப்போ அதுவும் ஒரு சாதி கட்சி தான்.
ம்
அப்போது நம்ம இந்த சாதி கட்சிங்கிற பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. கருணா சொல்வது சரிதான். இதில் வந்து பாமக சொல்லியிருக்காரு, நீ Anbumani சொல்லியிருக்காரு, நீங்கள் நாங்கள் சாதி கட்சின்னா நீங்கள் மட்டும் என்னன்னு விடுதலை சிறுத்தைகளை கேட்குறாரு. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சொல்கிறது தான் யோ கொள்கையை பேசுங்க ஐயா.
ம்
அவங்க ஆனால் பாமக கரெக்டாக இருக்காங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பூரண மது விலக்கு. அவங்க ஆட்சிக்கு வர முடியலன்றது வேற விஷயம், ஆனால் பூரண மது விலக்குல தெளிவாக இருக்காங்க.
ம்
விடுதலை சிறுத்தைகள் இப்போ என்ன கேள்வி வருது?
ம். 6 மாதம் கழிச்சு கேட்போம், நாங்கள் நேரம் வரும்போது கேட்போம், குரலை உயர்த்துவோம்.
எத்தனையோ வருஷம் இல்லை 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 அது மட்டும் இல்லை, இப்போ இந்த மதுவிலக்கு மாநாடே இத்தனை வருஷமா கூட்டணியில் இருந்த போதெல்லாம் விட்டுட்டு இப்போ என்னத்துக்கு கேட்கிறாருன்ற ஒரு கேள்வி வருது.
ம். அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. கள்ளக்குறிச்சி விஷயத்துல எல்லாமே கதறி அழுது என்கிட்ட கேட்டாங்க, இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே, தடுக்க முடியாதா அப்படின்னு என்கிட்ட தொடர்ச்சியாக கேட்டுட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த போராட்டம்னு நான் அறிவித்தேன், ஆர்ப்பாட்டம்னு அறிவித்தேன். தேதி தள்ளி போச்சு, இப்போ மாநாடாக நடத்துகிறேன். அப்படி பண்ணக்கூடாதா?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், நமக்கு வந்து நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது, நியாயம் இல்லை தான்.
ம் ம் ம்
இருந்தால் கூட ரோஷம் கீஷம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுங்க.
ம்
கள்ளக்குறிச்சி நடந்த உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் மதுவிலக்கு வந்து பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் கொண்டு இல்லை ஏதோ ஒரு 3 மாதத்துக்குள்ளே கொண்டு வரலன்னா நாங்கள் கூட்டணியை விட்டு விலகுகிறோம் அப்படின்னு நீங்கள் ரோஷமாக சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு thirumavalavan வந்து நானே வந்து ஜே போடுவேன், திருமாவளவனுக்கு ஜே சல்யூட், லால் சலாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம் ம்
இல்லையே, அங்கே போயிட்டு வந்து காலம் வரும்போது வலுவாக பேசுவோம் வலுவாக பேசுவோம் சொல்லும் போதே ரொம்ப பலவீனமாக தெரிகிறாரு பாவம்.
இன்னும் வலுவாக பேசுவோம். ம். எப்ப காலம் வரும்னு தெரியாது. ஆ.
காலம் எப்போ வருது, இவர் எப்போ பேசுறது?
ம்.